காவேரிக்கு வந்து விஜய் வந்து ஃபோன் பண்ணுறாங்க. சொல்லு விஜய் அப்படின்னு கேட்கும்போது விஜய் வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாங்க. என்னாச்சு அப்படிங்கும்போது வெண்ணிலாவோட மாமாவை நான் பார்த்தேன் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே வந்து காவேரியும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன சொல்கிற அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் வெண்ணிலாவோட மாமாவை பார்த்து நான் எல்லாமே பேசிட்டேன், அவரும் நம்ம நிலைமையை புரிஞ்சுக்கிட்டாரு, சொல்ல போனாக்க அவர் ரொம்பவே நல்லவராக இருக்கிறாரு, வெண்ணிலாவை அவர் வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிறேன்னு சொல்லிட்டாரு, ஆனாலும் வந்து நானே வெண்ணிலாவை அழைச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டேன், நம்ம பிரச்சனை எல்லாமே முடிஞ்சு போச்சு காவேரி, நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேர போகிற நேரம் வந்துடுச்சு அப்படிங்கவும் இது கிட்டதுமே காவேரி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. சரி நீ எங்கே போயிட்டு இருக்கிற, எங்கே இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எங்கே போவேன், நான் அப்பளத்தை போடுறதுக்காக கடைக்கு தான் போயிட்டு இருக்கிறேன் அப்படிங்கும்போது, என்ன காவேரி இப்போ கூட நீ இப்படி பண்ணிட்டு இருக்கணுமா, நீ யாருடைய பொண்டாட்டி அப்படின்னு சொல்லும் போது, அதெல்லாம் கேட்கற நல்லா தான் இருக்குது, ஆனால் நான் யாருடைய பொண்ணுன்னு தெரியும்ல, நீங்களாம் வசதி உள்ளவங்க, ஆனால் நாங்கள் அப்படியா, எங்கள் குடும்பம் அப்படிப்பட்ட குடும்பம் கிடையாதுல, என்ன பண்ணுறதுக்கு இந்த அப்பளத்தை விற்று தான் எங்கள் பொழப்பை வந்து நாங்கள் ஓட்ட வேண்டியதாக இருக்குது அப்படின்னு காவேரி சொல்லவும் உடனே விஜய் சொல்கிறாங்க, இங்கே பாரு காவேரி, நீ இப்படிலாம் வந்து கஷ்டப்படணுமா என்ன, உனக்கு எந்த உதவினாலும் நான் தான் பண்ண தயாராக இருக்கோம்ல அப்படிங்கும்போது அப்போ வந்து காவேரி சொல்கிறாங்க, ஆமாம் பொருட்காட்சியில் வந்து ஒரு ஸ்டால் போடலான்னு சொல்லிக்கிட்டு இந்த கம்பெனியை வந்து கொஞ்சம் பெருசாக்கலான்னு சொல்லிட்டு நானும் நினச்சேன், ஆனால் என்ன பண்ணுறதுக்கு அவங்க ஸ்டால் தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க, அது மட்டும் இல்லாமல் 3 வருஷமாக வந்து இது நடத்தியிருக்கணுமா, புதுசாக ஆரம்பிக்கிறதுக்கெலாம் நான் தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கவும், இவ்வளோ தானே உன்னுடைய பிரச்சனை, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது, எனக்கு தெரிஞ்சவங்க மூலியமாக நானே வந்து ஸ்டால் உனக்கு வந்து ஏற்பாடு பண்ணுறேன், நீ அதை பற்றிலாம் கவலைப்பட வேண்டாம், நான் இப்போ எவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன் தெரியுமா, வெண்ணிலாவை கொண்டு அவங்க மாமா வீட்டில் கொண்டு விட போகிறோம், அதுக்கப்புறமா நம்ம சேர்ந்து வாழ போகிறோம் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே காவேரியும் விஜயும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா யமுனாவை தான் காட்டுறாங்க. யமுனா வந்து நிவினை போட்டு அவங்க திட்டிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் இப்படிலாம் இருக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படிங்கும்போது உடனே நிவின் சொல்கிறாங்க, என்ன யமுனா, அவ என்ன இருந்தாலும் சரிதான், காவேரி உங்க அக்கா, அவளை பத்தி நீ இப்படி தப்பா பேசலாமா, இனிமேல் இப்படி ஒரு வாரத்தை தப்பா பேசுறேன்னு வச்சுக்கேன், அதுக்கப்புறம் நான் உன்னை சும்மா விட மாட்டேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திட்டிட்டு அங்கே போகவும் அடுத்து பார்த்தோம்னா யமுனா வந்து யோசனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்ன இருந்தாலும் சரிதான், நிவின் வந்து காவேரிக்கு இந்த அளவுக்கு சப்போர்ட்டா பேசிட்டு இருக்கிறாரு, ஆக மொத்தத்துல நான் ஒரு பொண்டாட்டி, அதை பத்தி கூட ஒரு யோசனை பண்ண மாட்டேக்காரு, ஆனா காவேரிக்கு ஒண்ணுன்னா மொத ஆளா போய் நின்றுட்டு இருக்கிறாரு, இது எப்படியாவது ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு யமுனா நினைக்கிறாங்க. விஜய் கிட்ட போய் பேசாம இதை பத்தி பேசிடலாமா அப்படின்னு கூட யமுனாவுக்கு தோணுது. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்குது. அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து குமாரை தான் காட்டுறாங்க. அப்போ குமார் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நம்மளுக்கு வந்து ஸ்டால் தர மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. நிவின் கிட்ட அன்னைக்கே இந்த விஷயத்தை பத்தி பேசினேன், அப்போ உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணா சொல்லுங்க அப்படின்னாரு. ஏன்னா அங்கே உள்ள ஆட்களை யாரோ வந்து அவங்களுக்கு தெரியுமா, அதனால ஸ்டாலுக்கு நான் வேணா ஏற்பாடு பண்றேன் அப்படின்னு நிவின் சொன்னாரு. ஆனாலும் வேண்டான்னு சொன்னோம். ஆனா இப்போ தான் நம்மளால ஸ்டாலை வந்து நம்ம வந்து ஏற்பாடு பண்ண முடியல, அதனால நிவின் கிட்டே நம்ம ஹெல்ப் கேட்கலாம் அப்படின்னு சொல்லும் போது உடனே கங்காவும் அவங்க அம்மாவும்.